அஸ்லாமலை வஹமதுல்லாஹி பர்காத்தகு அம்மா இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க அலாமலை பர்காத்தகு இன்னைக்கு கேசரி செஞ்சு சாப்பிட போகிறோம்மா வாங்க செய்யலாம் என்ன கேசரிமா இன்னைக்கு ரவை கேசரி ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன் இந்த கப்பால் ம் முன்ன வறுத்துக்கலாம் ம் அதிகமாக வருத்திடாதீங்க லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்குங்க இந்த அளவுக்கு வருத்தா போதும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு வறுத்துக்குங்க இப்போ போதும் எடுத்துடலாம் கை வச்சு நெய் ஒரு நாலு டீஸ்பூன் இருக்கும் ரீஃபண்ட் ஆயிலு ஒரு நாலு டீஸ்பூன் முக்கால் கப்பு இந்த கப்பால் போட்டுக்கணுங்க முந்திரி திராட்சை பாதாம் பிஸ்தா நல்லா மைதான் நிறைய எடுத்துக்கோங்க இந்த அளவும் வறுத்து எடுத்துக்கோங்க போதும் செட்டை ஊற்றுக்காங்க லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி இது வந்து அப்புறமா சேர்த்துக்கலாம் இந்த எண்ணெயும் நீயும் சேர்ந்துது இந்த கப்பால் மூணு கப்பு போட்டுக்கோங்க கரெக்டாக இருக்கும் கேசரி நல்லா சூப்பராக வரும் இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு இந்த டைமில் ரவை போட்டு ரவ்வொண்டு ஃபுட்டு கலர் போட்டுக்கலாம் முன்ன ஃபஸ்ட்டு கலர் வரும் கேசரி ரவ்வொண்டு போட்டுக்கலாம் போதும் இப்போ ரவை போட்டு விட்டு நல்லா ஆட்டி விடுவோம் ஆயிடுச்சா ஆவும் இப்போ இந்த டைமில் வந்து இந்த எண்ணெயும் நெய்யும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம்ல அதை போட்டுக்கணும் இதனால் ஒரு ஒன்றரை கப்பு சக்கரை போட்டுக்கோங்க கொஞ்சம் இனிப்பு கம்மியாகவும் சாப்பிடுவாங்க சில பேர் சில பேர் இனிப்பு அதிகமாகவும் சாப்பிடுவாங்க நாங்கள் கொஞ்சம் தூக்கலாக சாப்பிடுவோம் ஒன்றரை கப்பு போட்டுக்கோங்க கம்மியாக வேணும்னா ஒன்றே கால் கப்பு போட்டுக்குங்க ஒன்றரை கப்பு போடுறேன் சர்க்கரை போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா அப்படியே இழுகும் நல்லா கரையிட்டும் சர்க்கரை டைமில் ஒரு மூணு ஏலக்காய் கொஞ்சம் நசுக்கி வச்சிருக்கேன் ஏலக்காய் தூண் இருந்தாலும் போடுங்க இல்லைன்னா நசுக்கி போட்டுக்கோங்க வாசனைக்கு நல்லா இருக்கும் இப்போ வந்து இந்த நட்ஸு வறுத்து வச்சுருக்கோம் இந்த நெய்ல அது போட்டு விட்டுடலாம் இந்த பக்கத்தில் போட்டுருங்க நல்லா வெந்துருச்சு எடுத்து போட்டு விட்டுருங்க அம்மா கேசரி சூப்பராக வந்திருக்கு வந்துருச்சுதான் தான் சீக்கிரம் இடம் சாப்பிட்லாம் சீக்கிரம் இடமும் சாப்பிடலாம் இருங்க இருங்க ஏன் செய்கிறேன் உங்களுக்காக தான் செய்கிறேன் அம்மா கேசரி சூப்பராக வந்திருக்கு எடுத்து வைங்க சாப்பிட்லாம் பாரும்மா இப்படிமா இங்கே அழகாக வந்துருச்சு சூப்பர் வாங்க வாங்க சாப்பிட்லாம் வாங்க சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் இல்லை இந்த நான் கொஞ்சம் போட்டு கொடுக்குறேன் சாப்பிட்றேங்க என்னங்க இன்னங்க அம்மா செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் வாவ் بسم الله நீ சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க بسم الله சூப்பரா இருக்கு சம்மயா இருக்கு நீங்க பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க